கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஒவ்வொரு நாளும் இப்பொழுது ஜெபத்தை குறித்து நாம் தியானம் பண்ணி கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 1வது வசனம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் உவமையாக சொன்னார். வாழ்க்கையில நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். எப்பொழுதுமே மனிதன் நிரந்தரமாக இருக்க முடியாது. பல சோர்வுகள் வரலாம், மன உளைச்சல் வரலாம், மனவேதனை வரலாம். ஆனால் நாம் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்போம். பதில் கிடைக்காமல் இருக்கலாம். பதில் கிடைக்காமல் இருக்கும்போது சில வேளைகளிலே உங்களுக்கு சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஐயோ, நான் இவ்வளவு நாட்களாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேனே, ஒரு பதிலும் வரலையே அப்படின்னு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா 40:29 கூட சொல்றார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அப்பொழுது அங்கே ஒரு உவமை மூலமாக விளக்கி சொல்லுகிறார். ஒரு பட்டணத்திலே ஒரு விதவை இருந்தால் அவளுக்கும் அதனுடைய எதிராளிக்கும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக அந்த பட்டணத்தில் உள்ள ஒரு இரக்கமற்ற ஒரு நியாயாதிபதி இருந்தான். அந்த நியாயாதிபதியோ ஒரு மனுஷனை மதிக்காதவனாக இருந்தான், ஒருவரையும் மதிக்க மாட்டான். அப்படிப்பட்ட நியாயாதிபதிகிட்ட போய் இவள் இந்த விதவை முறையிடுகிறாள். எப்படி முறையிடுகிறாள்? முதலாவது ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறாள், எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறாள் என்று அவன் நினைத்து கொண்டான். இந்த விதவை போய் அந்த இரக்கமற்ற நியாயாதிபதியை எப்பொழுதும் தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாள். மூன்றாவது, இவள் அடிக்கடி அவன் வீட்டுக்கு போனாள். அடிக்கடி அந்த வீட்டுக்கு போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு அந்த இரக்கமற்ற நியாயாதிபதிகிட்ட போய் முறையிடுகிறான்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அவரும் யோவான் 18:2 போய் அடிக்கடி கெத்செமனே தோட்டத்துக்கு போனார். பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்டார் பெலனை வாங்குவதற்காக. இந்த நாளிலும் கூட அப்படி போன பொழுது இந்த சகோதரிக்கு, இந்த விதவைக்கு அவன் மனதிலே ஒரு, இந்த சகோதரி இப்படி வந்து அடிக்கடி வருகிறாளே, இப்படி தொந்தரவு செய்கிறாளேன்னு சொல்லி மனசிலே ஒரு தீர்மானம் பண்ணினான். இவளுக்கு எப்படியாவது நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கொண்டான். அதே போல ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஒரு இரக்கமற்ற நியாயாதிபதிக்கே நியாயம் செய்ய வேண்டும் என்று தோணுகிறது அல்லவா? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுடைய விஷயத்தில், இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய விஷயத்திலே அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? அவர் உங்களை பார்த்து தான் சொல்றார். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். நீங்கள் இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நியாயம் செய்யாமல் வேறு யாருக்கு நியாயம் செய்வார்? இரக்கமற்ற நியாயாதிபதிக்கே இரக்கம் வந்தது அல்லவா? நான் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? உங்களுக்கு நான் சீக்கிரத்திலே நியாயம் செய்வேன் என்று சொல்லுகிறார். எவ்வளோ நாட்களாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இன்னைக்கு சீக்கிரத்திலே ஒரு பதில் வரப்போகிறது. சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்ய போகிறார். சீக்கிரத்திலே உங்களுக்கு விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்க போகிறார் ஆண்டவர். சீக்கிரத்திலே உங்கள் வழக்குகள் தீர்க்கப்படும். சீக்கிரத்திலே உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், மன உளைச்சல், வேதனை எல்லாவற்றிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. அவருடைய கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தார். அவர்கள் தேவைகளை சந்தியும். அவர்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பை கட்டளையிடும். வியாதி பலவீனத்திலிருந்து விடுதலை தாரும். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். ஒரு குறைவில்லாமல் வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.